நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாடு பொருளாதார கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா டிஎன்பிஎஸ்சியில் இப்போ நடந்த குரூப் ஒன்று குரூப் ஃபோரில் இது கேட்டுட்டு வர கொஸ்டின்னு. இதுலேருந்து ஒரு கொஸ்டின்னு ரெண்டு கொஸ்டின் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அதனால் இதிலிருந்து இந்த குரூப் டூக்கு கட்டாயம் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அதேமாதிரி மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அடிஷ்னலாக இந்த கண்டென்ட்டெல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்கனாமிக்ஸை போன்ற பேப்பர்ஸில், பொருளாதாரம் போன்ற பேப்பர்ஸில் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பார்ப்போம். நம்ம மாநிலத்தோட மொத்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், சரிங்களா? ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டு. அதாவது இந்த ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டுங்கிறது தொடர்ச்சியாக நாலு முறை வச்சுருக்கோம், ஓகேங்களா? இப்போது ஆஸ் பர் கரண்ட் டேட்டா படி நம்மளுடைய பொருளாதாரம் எவ்வளோனா பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம். இது வந்து ரியல் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் நம்மளுக்கு வந்து G D P, nominal G D P, real G D P அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சரிங்களா? ஓகே, உண்மையான பொருளாதாரம், பெயரளவு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்மளுக்கு உண்மையான பொருளாதாரம் எவ்வளோனா பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம். நல்லா கேட்டுக்குங்க. நம்ம மாநிலத்தோடைய மொத்த பொருளாதார மதிப்பு இந்த காலாண்டில், இந்த இயரில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம், சரிங்களா? ரைட். இந்த மாதிரி எட்டுக்கு மேற்பட்ட சதவீதங்கள் எத்தனை முறை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா நாலு முறை வச்சுருக்கோம். அது ஃபினான்சியல் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரையிலும். சரி, இப்போது அதுக்குள்ளார போவோம். இன்னும் என்னென்ன அதுக்குள்ளார என்னென்ன எந்தெந்த செக்டார்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இதில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடோட மொத்த உற்பத்தி அப்படின்னு பார்த்திங்கனாக்கா டிஎன்னோட நிலப்பரப்பு, நம்மளுடைய நிலப்பரப்பு எவ்வளோனா வெறும் நாலு சதவீதம் தான். நிலப்பரப்பில் வந்து நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னா பதினோராவது இடத்துல இருக்கோம். நம்ம மக்கள் தொகை வந்து பார்த்திங்கனாக்கா இந்திய அளவில் ஆறு சதவீதம். இது எத்தனாவது இடம் அப்படின்னா ஏழாவது இடம், சரிங்களா? இப்போது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் படி, போன வருஷத்தின் படி, போன ஃபினான்சியல் இயர் படி, நிதியாண்டின் படி ஒம்பது புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதம். இதில் பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, பேரளவு வளர்ச்சி விகிதம் விகிதம் பதிமூணு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம், உண்மையான வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம், ஓகேங்களா? இதே கொஷின் கூட வந்துடலாம், சரிங்களா? ஏன்னா இது போன டைமு எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் கேட்டிருக்காங்க. போன போன வருடங்கள்லாம் நடத்தப்பட்ட டிஎன்பிஎஸ்சியில் இதில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கேட்கலாம். சரிங்களா? சரி, இந்த மொத்த உற்பத்தியில் மூன்று துறைகள் இருக்குது இல்லையா? நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தால் மூணு துறைகள் படிச்சிருப்பீங்க. ஒன்று வந்து விவசாயத்துறை, அதை தான் முதல் நிலை துறைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இரண்டாம் நிலைத்துறை, அது வந்து பார்த்திங்கனாக்கா தொழில்துறை, இண்டஸ்ட்ரியல் செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் துறை அது வந்து பார்த்திங்கனாக்கா சர்வீஸ் செக்டார், சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க. இந்த துறைகள்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த துறைகள் என்னென்ன பங்களிப்பு நிகழ்த்தியிருக்கு, இந்த நம்ம பார்த்தோம் இல்லையா எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம். அந்த எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதத்தில் எவ்வளோ பங்களிப்பு செய்திருக்காங்க அப்படிங்கிறது தான் எந்தெந்த துறைகள். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நாம் எக்ஸ்போர்ட்டில் ஏற்றுமதியில் எதில் எதுல எல்லாம் முன்னணியில் இருக்கிறோம்னா ஆட்டோமொபைல் மற்றும் ஆட்டோ உதிர பாகங்கள், ஜவுளி, தோல், இது போன்ற தொழில்களில் ஏற்றுமதியில் நம்ம முன்னிலையில் இருக்கிறோம். அப்புறம் தமிழ்நாட்டோடைய தனிநபர் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஒரு ஆளுக்கு. நம்ம தமிழ்நாட்டோட மதிப்பு போட்டோம்னா மொத்த சம்பாத்தியம், மொத்த வருமானம், அதை வந்து டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெர் கேபிட்டா இன்கம் வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தலைக்கு ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் கிடைக்குது. இதில் நம்ம ஸ்டேட் வைஸில் எத்தனாவது தரவரிசையில் இருக்கோம் அப்படின்னா நான்காவது இடம் பிடிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ துறை வாரியான பங்களிப்பில் நம்மளது வந்து பார்த்திங்கனாக்கா சேவைத்துறை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதமும், இரண்டாம் நிலைத்துறை அது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு முப்பத்தி மூணு புள்ளி மூணு ஏழு சதவீதமும், முதன்மை துறையான விவசாயம் பதிமூணு சதவீதமும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு, பங்களிப்பு செய்திருக்கு. இதோ நம்ம தமிழ்நாடு ஒரு இலக்கு வச்சுருக்காங்க. இப்போ இந்த அரசாங்கம் வந்த போது ஒரு இலக்கு, ஒரு ட்ரில்லியன் எக்க பொருளாதாரத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறது அதோடைய இலக்கு. அது எப்போக்குள்ள அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அடையணும். அதுதான் மெயின் பாயிண்ட்டு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் அடையணுங்கிறது. இதுக்கு இந்த துறைகளெல்லாம் நம்மளுக்கு பங்களிப்பு செய்யுது. இதுதான் விஷயம். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தமிழ்நாட்டோட பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆண்டு வாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஆண்டு வாரியால் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஐந்து புள்ளி நாலு சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாலு புள்ளி ஒம்பது சதவீதம் நம்மளுக்கு பணவீக்கம் இருக்குது. இதில் அடிஷ்னலாக இந்த இந்த பர்டிகுலர் இயரில் நம்மளுக்கு பார்த்திங்கனாக்கா நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கனாக்கா நகர்ப்புற பணவீக்கமும், அஞ்சு புள்ளி நாலு சதவீத ஊரக பணவீக்கமும் இருக்குது. அதாவது அர்பன் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு நாலு புள்ளி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு, அதே ரூரல்னால் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டு. இதை கூட்டி ரெண்டால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இந்த பொருளாதாரம் சாரி பணவீக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? ரைட். அடுத்தது இதில் வேளாண்மை நம்மளுக்கு விவசாயம் அக்ரிகல்ச்சர் செக்டாரு எந்த அளவுக்கு உதவுது அப்படின்னு பார்ப்போம். அக்ரிகல்ச்சரில் நம்ம டிஎன் அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்திங்கனாக்கா பருவமழை தான் சார்ந்திருக்கு, மான்சூனை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இதில் விவசாய உற்பத்தியில் நம்ம தமிழ்நாடு ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. எத்தனாவது இடம்? ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இது ஒரு இது. அடுத்து வந்து இந்த மொத்த உற்பத்தியில் ஓகேங்களா பதிமூணு சதவீதம் நம்ம சொன்னோம் இல்லையா நம்ம பங்களிப்பு. அந்த பதிமூணு சதவீத பங்களிப்பில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபுட் கிரெயின்ஸ். அது வந்து பார்த்திங்கனாக்கா அறுபத்தி ரெண்டு சதவீதம். அதாவது உணவு தானியங்கள் உற்பத்தி வந்து அறுபது சதவீதமும் உணவு அல்லாத பயிர்கள் வந்து முப்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. லைக் உணவு அல்லாத பயிர்களுக்கு சான்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா பருத்தி, ஓகேங்களா, அப்புறம் கரும்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ரைட். இப்போது அதில் அக்ரிகல்ச்சர் ஸ்டாட்டிக்ஸ் வேளாண் புள்ளி விவரங்கள் படி எது எது முதன்மையான இடத்துல இருக்குது, இது வந்து உங்களுக்கு குரூப் ஒன் கொஷினோ அல்லது குரூப் ஃபோர்லேயோ கேட்டிருந்தாங்க இந்த கொஷின்னு. ஓகேங்களா? இந்த கொஷின்னு செக் பண்ணி பார்த்துங்க. இந்த டாபிக், இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரூப் ஒன் ஆர் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதில் எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, கரும்பு இது வந்து முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடத்துல சோளமும், மூணாவது இடத்துல நெல்லும் நம்ம உற்பத்தியில் இருக்கும். நாம் நல்லா நினச்சிட்டு இருப்போம் படி, அதாவது நெல் தான் வந்து அதிகமான உற்பத்தியில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கிடையாது, நெல்லெல்லாம் உற்பத்தி அதிகமாகலாம் கிடையாது. ரைட். அடுத்தது தோட்டக்கலை. இந்த விவசாயத்தில் தோட்டக்கலை ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு ஒரு முக்கிய இயக்கியாக செயல்படுகிறது. விவசாய வளர்ச்சியில் ஒரு முக்கிய இயக்கியாக இருக்கிறது என்னென்னா தோட்டக்கலை. அது என்னென்னா கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி மூணு லட்சம் ஹெக்டர் அளவுக்கு நாம் பயிரிடுறோம் தமிழ்நாட்டில். ஓகேங்களா? ஸோ அது இது ஒன்று. அடுத்தது இந்த கால்நடைத்துறை, இதுவுமே வந்து உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் செக்டருக்குள்ளே தான் வரும். அதில் நம்ம முட்டை உற்பத்தியில் இந்தியா அளவில் இரண்டாவது இடத்துலையும், இறைச்சி உற்பத்தியில் அதாவது கறி நம்ம வந்து ஏ மீட் இருக்கு இல்லைங்களா, மீட் ப்ரொடக்ஷனில் ஆறாவது இடத்துலையும் இருக்கும். ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாம் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் ஈவன் மெயின்ஸு கூட இந்த டேட்டாஸ் எடுத்து யூஸ் பண்ணி உங்களால் என்ன பண்ண முடியும், அடிஷ்னலாக உங்களால் மார்க் கெயின் முடியும். இந்த மாதிரி அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கும்போது தான் உங்களுக்கு மெயின்ஸில் மார்க்கு கிடைக்கும். சரி, அடுத்தது இரண்டாம் நிலைத்துறையான தொழில்துறையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த தொழில்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பவர் ஹவுஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லலாம் இது. ஓகேவா? இது தொழில்துறையோட சக்தி நிலையம் அப்படின்னு சொன்னால் இதுதான் தமிழ்நாடு தான், நம்ம தமிழ்நாடு தான். இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்த தொழில்துறை, இந்த மொத்த உள்நாட்டு தொழில்துறை உற்பத்தியில் நம்ம தமிழ்நாடு பதினொன்று புள்ளி ஒம்பது சதவீதம் பங்கு வகிக்குது. நல்லா கேட்டுக்குங்க, இது மொத்த உற்பத்தியில் கிடையாது. இந்தியாவில் மொத்த தொழில்துறை உற்பத்தி இருக்கு இல்லையா, அதில் தமிழ்நாட்டோடைய தொழில்துறை உற்பத்தியோட பங்கு அப்படின்னு வந்தால் அது பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதம். இது அடிஷனாக அடிஷ்னலாக ஒரு டேட்டா இருக்குது பாருங்கள், இந்த டேட்டா ஓகேங்களா. இது தொழிற்சாலைகளோட எண்ணிக்கையில் தமிழ்நாடு ரெண்டாவது இடம் இருக்குது. அதனால் டெட்ராய்டு ஆஃப் இந்தியா அப்படின்னு அழைக்கப்படுது. சார், நாம் டெட்ராய்டு ஆஃப் ஏசியான்னு பார்த்துருக்கோம், இது என்னங்க டெட்ராய்டு ஆஃப் இந்தியா அப்படின்னா இது நம்மளுடைய பொருளாதார கணக்கெடுப்பு, தமிழ்நாடு பொருளாதார கணக்கெடுப்பில் அவங்களே இது சொல்லியிருக்காங்க, டெட்ராய்டு ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தொழில்துறை உற்பத்தியில் எதெல்லாம் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னா அதான் இந்த ஆட்டோமொபைல்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதான் மோட்டார் வாகன உற்பத்தி, அது முதல் இடத்துல இருக்குது. உடை ஆடைகள் அது அதுவும் முதல் இடத்துல இருக்குது. மற்றும் தோல் பொருட்களும் இதெல்லாம் வந்து முதல் இடத்துல இருக்குது. இரண்டாவது இடத்துல ஜவுளி இயந்திரங்கள் மற்றும் மின்னணு பொருட்கள், மிஷினரிஸ்ன்னு சொல்லக்கூடிய இயந்திரங்களும் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ஓகேவா, இதில் வந்து நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் ஓகேங்களா. இது ரெண்டு இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மாற்றி மாற்றி கூட கொடுத்து வச்சிடலாம், அல்லது பேஸில் கொடுத்து வைக்கலாம், நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செக்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான செக்மெண்ட்டு. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரைட், அடுத்து அந்நிய நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இது பாருங்கள், சும்மா ஸ்கை ராக்கெட்டில் போயிருக்கு, மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடியாக இருந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பாருங்க இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடியாக மாறி இருக்கு. இது மிகப்பெரிய பெரிய டிஃப்ரென்ஸு. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா வந்து ஸ்கை ராக்கெட்டில் போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது சோசியல் இண்டிகேட்டர், சமூக குறிகாட்டிகள். நீங்கள் எவ்வளோ வருமானம் சம்பாதிச்சாலும் உங்கள் வீட்டில் நல்ல வாழ்க்கையும் நல்ல உடல்நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நீண்ட காலமாக வாழ்ந்தால்தான், அதுக்கு தான் என்ன சொல்லுவோம், எந்த வித இறப்பு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம குடும்பம் வந்து ஒரு வெல்த்தியான குடும்பம்னு சொல்லலாம். சரிங்களா? என்ன சம்பாத்தியம் இருந்தாலும் அங்கே வெல்த்து, அதாவது ஹெல்த்து போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதை வந்து வச்சுக்கோங்க. சரி, இதில் வந்து நாம் பார்க்க வேண்டியது முக்கியமான விஷயங்கள் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, உடல் நலம். ஓகேங்களா? இந்த சோசியல் இண்டிகேட்டர்ஸில் உடல் நலம் வரும். சரிங்களா? இந்த உடல் நலத்துக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குது. அடுத்தது எஜுகேஷன். ஓகேங்களா? அதாவது கல்வி. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, வாழ்நாள் எதிர்பார்ப்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு முக்கியமானது. சரி, இதில் வந்து நம்ம சமூக குறிகாட்டியில் எதுலெல்லாம் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னா சோசியல் ப்ராசஸிங் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதி ஆயோக் வெளியிடுறாங்க. அதில் முதல் இடத்துல இருக்கும். அதாவது சமூக முன்னேற்ற குறியீடில் முதல் இடத்துல இருக்கும். மொத்த சேர்க்கை விகிதம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்வி சேர்க்கையில் அதில் வந்து முதல் இடத்துல இருக்கும். ரைட்டுங்களா? இந்திய அளவில். இரண்டாவது இடம் எது எதெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க, குழந்தை இறப்பு விகிதம், குழந்தை இறப்பு, குறைந்த குழந்தை இறப்புல நம்ம இரண்டாவது இடத்துலையும், குறைந்த பிறப்பு விகிதத்தில் நம்ம இரண்டாவது இடத்தையும், குறைந்த வறுமை அதில் இரண்டாம் இடத்தையும் பிடிச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா இதில் எல்லாமே ஒரு ஸ்டேட்டு வந்து மேலே இருந்தால் இன்னொரு ஸ்டேட்டு கீழே இருக்கும். சரிங்களா? ரைட். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன எத்தனாவது இடத்துல இருக்கோம்னா ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அடுத்து மூணாவது இடத்துல எதில் இருக்கோம்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இந்தியாவுக்குன்னு தனியாக கோல்ஸ் இருக்குது. அதில் மூணாவது இடம் பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி சுகாதார குறியீடுகளில் அதில் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கோம். ஓகே, ஹெல்த் இண்டெக்ஸில் நம்ம மூணாவது இடம் பிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த செலவினம், இந்த சமூக குறிகாட்டிகளை செயல்படுத்தணும்னா நம்மளுக்கு இந்த வந்து சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதோடைய எக்ஸ்பெண்டிச்சரை அதிகரிக்கும் கட்டாயம். ஏன்னா இதெல்லாம் இந்த இத்தனை இடம் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு அதிகமான செலவு செஞ்சால் மட்டும்தான், அந்த கட்டமைப்பை உருவாக்கினா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி இடங்களை நம்மளால் பிடிக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த பாயிண்ட்டு இது பாருங்கள், எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடியிலேருந்து எவ்வளோ உயர்ந்திருக்கு அந்த செலவே செலவு ஒன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடியாக மாறி இருக்கு. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, நம்ம அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நிலை. ஏன்னா ஜிஎஸ்டி வந்து நம்மளுக்கு கொடு நாம் கட்டுற ஒரு தொகை நம்மளுக்கு திரும்ப வர்றது அதை விட கம்மியாக தான் வருது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய செலவினங்களை நம்ம சமாளிக்கணும்னா கடன் வாங்கி தான் ஆகணும். அதுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபினான்ஸ் கமிஷனு உங்கள் பொருளாதாரத்துலேருந்து இத்தனை சதவீதம் தான் கடன் வாங்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த தனிநபர் வருமானம் நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? நாலாவது இடத்துல இருக்கும். ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் கோடி ரூபா, எட்டு லட்சம் ரூபா, எட்டு லட்சம் வந்து தலைக்கு வருமானமாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரைட். இப்போது கல்வியில் ஓகேங்களா? கல்வியில் நம்ம நிதி ஆயோக் வெளியிட்ட பள்ளி கல்வி தர குறியீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இரண்டாம் நிலை செகண்டரி எஜுகேஷனில் வந்து இந்த இடைநிற்றல் விகிதம் வெறும் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் இருக்குது. அப்போ ninety point ninety five point five percent persons வந்து செகண்டரி எஜுகேஷனை முடிக்கிறாங்க, சரியாக முடிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இப்போ உயர்கல்வியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டில் இந்தியாவில் சிறந்த ஐம்பது நிறுவனங்களில் நம்ம தமிழ்நாட்டில் மூணு நிறுவனங்கள் இடம் பிடிச்சிருக்கு. அந்த ரேங்கிங் விடுவாங்க இல்லையா, அதில் அந்த ரேங்கிங்கில் முதல் ஐம்பது ஆராய்ச்சி நிறுவன ரேங்கிங்கில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் மூணாவது இடத்தையும், நூறு பல்கலைக்கழகங்களில் எட்டு பல்கலைக்கழகங்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பல்கலைக்கழகங்கள் இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த நூறு அறிவியல் கல்லூரிகளில் நம்மள நாலு கல்லூரிகள் அந்த தரவரிசையில் இடம் பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா சுகாதார குறியீடு குறிகாட்டிகள், ஓகேவா? ஹெல்த் இன்டெக்ஸில் நம்ம வந்து நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் எடுப்பாங்க. ஐந்தின்படி நம்மளுடைய தமிழ்நாட்டோடைய சராசரி ஆயுட்காலம் பார்த்திங்கனாக்கா நம்ம மூணாவது இடத்துல இருக்கும். ஓகேவா? ஏஜ் அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மூணாவது இடத்துலையும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, ரொம்ப காலமாக மருத்துவ சுற்றுலாவில் தமிழ்நாடு ரொம்ப முக்கிய மையமாக இருக்குது. நல்லா கேட்டுங்க, தெலுங்கானா அப்படின்னு ஒரு இதை பார்த்துருப்பீங்க. இந்த தெலுங்கானா மா இது வந்து ஸ்டேட் வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்கன் டோனர், உடல் உறுப்பு ஆர்கன் டொனேஷன் அதில் வந்து இதில் இருக்காங்க, ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க. ஆர்கன் டொனேஷனில் உடல் உறுப்பு தானத்தில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க. பட் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து பார்த்திங்கனாக்கா டிரான்ஸ்பிளேஷன் டிரான்ஸ்பிளான்டேஷன்னு சொல்லுவாங்க, உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவோம். அதில் நம்ம தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட எட்டு முறை முதல் இடத்துல இருக்கோம். இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஏன் வந்து நம்ம மெடிக்கல் டூரிசம் நம்ம இதில் வந்து இதை வந்து மருத்துவ சுற்றுலானா மெடிக்கல் டூரிசம் ஏன் வராங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா ஹையர் காஸ்ட் இருக்கும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரொம்ப லோவர் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற நாடுகளை விட நம்மளுக்கு லோவர் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ஆர்ஐஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய அந்த இது ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே தான் வராங்க, வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. வெளிநாடுத்தினர் இல்லாமல் நம்ம நம்ம என்ஆர்ஐஸ் அவங்களும் வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த டிசாஸ்டர் அப்படின்னு சொல்ல பேரிடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள் இத்தனை புயல் தாக்கியிருக்கு. ஓகேங்களா? வர்தா புயல் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும், ஒக்கி புயல் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும், கஜா புயல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும், மிச்சாங் புயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும், பெஞ்சல் புயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நம்ம தமிழ்நாட்டை பெரிய அளவில் தாக்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா அண்ணா யூனிவர்சிட்டி அதில் வந்து கிளைமேட் ஸ்டூடியோ அப்படின்ற ஒரு இது வந்து இயங்குது, ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து இந்த வடகிழக்கு பருவமழை தான் நம்மளுக்கு அதிகமாக மழைப்பொழிவு தரும். அதில் அதிகமாக பாதிக்கக்கூடிய மாவட்டங்களாக அதை பாதிக்கக்கூடிய பகுதிகளாக வடகிழக்கு கடலோர பகுதிகளை வந்து அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்கு. ஓகே, ஹைலி வல்னரபுள் ஏரியா அப்படின்னா இந்த வடகிழக்கு கடலோர பகுதிகள் தான். சரிங்களா? அதனால் இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு முக்கியமான பகுதிகள். ரெண்டு வல்ல வெள்ள பாதிப்பு நம்ம சென்னையில் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப மிகப்பெரிய பேரிடர் அறிவித்த வெள்ளப்பெருக்கு அது ஒன்று சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? Right right. இப்போ அடுத்த இதே கிளைமேட் மிட்டிகேஷனில் நம்ம தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஆக்டாக ஆக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நிதி ஆயோக் சொல்லியிருக்காங்க. எண்பத்தோரு மதிப்பெண் பெற்று தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓகேவா கிளைமேட் சேஞ்சு மிட்டிகேஷனில் இந்த அதை வந்து தணிக்கும் நடவடிக்கையில் தமிழ்நாடு முதன்மையான இடத்த பிடிச்சிருக்கு. அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாடு என்ன பண்ணுதுன்னா தமிழ்நாடு காலநிலை மாற்ற நிர்வாக குழு அப்படின்னு சொல்லிட்டு கவர்னிங் கவுன்சில்னு சொல்லுவாங்க. Tamil Nadu climate action governing council அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இது பண்ணி நிறுவி அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிர்வாக குழு என்ன பண்ணுதுன்னா ஒரு திட்டம் போடுறாங்க. அது பேர் தான் காலநிலை மாற்றம் குறித்த தமிழ்நாடு மாநில செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்துக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து பசுமை நிதின்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி இதையெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. இது ரொம்ப முக்கியமானது. இந்த மொத்த டேட்டாஸ் முக்கியமானது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இதை இது பண்ணுங்கள். இப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த குரூப் டூக்கு கொஷின் இதிலேருந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ரைட், நன்றி. கொஞ்சம் லைக்ஸை தட்டி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து வரக்கூடியது மேக்ஸிமம் உங்களுக்கு கொஷினாக பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்டினியூஸாக நம்மளுடைய வீடியோஸை உங்களுடைய எவ்வளோ டெஸ்டஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படிப்பு இருந்தாலும் சரி, இதை ஒரு முறை பார்த்து உங்களுக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு தனியாக நோட்டை போட்டு இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கட்டாயம் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களுக்கு இது உதவும். நன்றி, வணக்கம்.